ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி நம்ம டிவி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நமஸ் நம சிவாயம் ஆதித்யாஜ சோமாஜ மங்களாஜ புதாஜா குரு சுக்கர சனீபியச் ராகவே கேதவே நமோ நம எல்லாமல்ல மங்கள மகா கணபதியையும் இருபத்தேழு நட்சத்திரங்களையும் அதனுடைய அதி பிரத்யதி தேவதிகள் சிகிதாய ஆதித்யாதி நவகிரகங்களையும் ఓం ఐం హ్రీం శ్రీం ఐం క్లౌం ఐం నమో భగవతి వార్ధాళి వార్ధాళి వారాహి వారాహి వరాకముకి వరాకముకి అంధే అంధని నమ రుంధే రుంధిని నమ జంభే జంబిని నమ మోహే మోహిని నమ స్తంభే స్తంభని నమ సర్వదృష్టప్రదృష్టాం సర్వేషాసిద్ధచక్షువర జిగ్భాస్త స్తంభన గురుగురు శీక్రం వస్యం ఐం క్లౌ హహ హుమ్మస్త్రాయపట్ ఓం మహావారాగ్యై నమో నమ அன்னை வாராகி வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே ஐப்பசி மாத ராசி பலன்கள் இந்த ஐப்பசி மாதம் ரொம்ப ஒரு பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் ரொம்ப சந்தோஷமான மாதமாக அமையப்போகுது ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா பொதுவாக ஒரு மூணு நாலு மாதமாக எல்லோருக்கும் பரவாயில்லை ஒரு சௌரியமாக இருக்குது ஒரு சின்ன டெவலப்மெண்ட் இருக்குதுங்க சாமி ஓரளவுக்கு வளர்ச்சி இருக்குதுங்க சாமி ஏன்னா நமக்கு வரக்கூடிய ஃபோன் கால்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உலகம் முழுவதிலும் இருந்து என்னுடைய அன்பு பக்தர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் உலகம் முழுவதிலும் இருந்து தினந்தோறும் ஃபோன் கால்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது அதில் நிறைய பக்தர்கள் சாமி நீங்கள் உங்களுடைய ஒவ்வொரு வீடியோவும் நாங்கள் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம் சேனலில் பார்க்குறோம் ஸோ நல்ல வளர்ச்சி இருக்குதுங்க சாமி ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு உங்களுடைய ஃபீட்பேக் அடிப்படையாக கொண்டு தான் நான் சொல்கிறேன் இப்போது ஒரு ரெண்டு மூணு மாதமாக பனிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே ஓரளவுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி இருந்து கொண்டு இருக்கிறது ரொம்ப கஷ்டப்படுறவங்க கூட ஒரு நல்ல கௌரவமான குடும்பம் நல்ல தொழில் அமைப்பு இருந்து ஒரு நிலையான வருமானம் இருந்து அந்த தொழிலோ வருமானமோ பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் கூட இந்த மாதிரியான சமயத்தில் நம்முடைய பதிவுகளை பார்த்து பார்த்து ஒரு நம்பிக்கையை வந்து சாமி ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுகின்ற வகையில் தொடர்ந்து ஒரு மூணு மாதமாக ஒரு நல்ல வளர்ச்சி இருந்து கொண்டிருக்கிறது அதிலும் இந்த ஐப்பசி மாதம் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே சிறப்பான முறையில் ஒரு நல்ல மகிழ்ச்சியான மாதமாக இந்த மாதம் அமைய போகுது இந்த மாதத்தில் தான் சஷ்டி விரதம் இருக்குது தீபாவளி பண்டிகை இருக்குது அற்புதமான யோகங்கள் நிறைந்த மாதமாக இந்த மாதம் ஐப்பசி மாதம் அமைகிறது சனியும் குருவும் கேந்திரத்திலே அமைந்திருக்கிறார்கள் சனிக்கு குரு முதல் கேந்திரமாகவும் இரண்டாவது கேந்திரமாகவும் அமைந்திருக்கிறார்கள் இது ஒரு தனி பொதுவாகவே சனியும் குருவும் சேர்ந்தால் அது ஒரு கோடீஸ்வர யோகம் அற்புதமான ஒரு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது அதுவும் சனி தன்னுடைய வீட்டில் சுயாட்சி பெற்று விளங்குகிறார் அதே போல குரு பகவான் சுக்கரனுடைய வீட்டிலே சிறப்பான முறையில் அமைந்திருக்கிறார் வீடு கொடுத்த சுக்கிரன் அவரும் தன்னொரு மற்றொரு வீடான துலாம் ராசியிலே ஆட்சி பலம் பெற்று விளங்குகிறார் காலபுருஷனுக்கும் மூன்றாவது வீட்டில் புதனுடைய வீட்டிலே செவ்வாய் பகவான் அமைந்திருக்கிறார் எல்லாம் போக சூரியன் கேது புதன் கேது தொடர்பு யாரெல்லாம் அந்த டீச்சர்ஸ் அல்ல ப்ரொஃபஸர்ஸ் டீச்சிங் லைனில் இருக்காங்களோ ஸ்கூல் காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்காங்களோ இல்லை டியூஷன் சென்டர்ஸ் ப்ளே ஸ்கூலு இதெல்லாம் ஒரு நல்ல ஜம்முன்னு இருக்கும் அதே போல் அட்வொகேட்ஸ் ஆடிட்டர்ஸ் மற்றும் ஜட்ஜஸ் இந்த கணக்கு வழக்கு பார்க்கக்கூடியவங்க அக்கௌண்ட் இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கப்போது அப்போ இந்த சூரியன் புதன் கேது தொடர்பு கூட அரசாங்கத்திற்கும் அரசாங்க கணக்கு வழக்கிற்கும் கஜானாவிற்குமே கூட நல்ல பணவரவு தனவரவு இருக்க போகுது அரசாங்கத்துக்கே நல்ல வருமானம் இருக்குன்னு சொல்லும்போது மக்கள் சம்பாதிச்சாதான அரசாங்கத்துக்கு வரி கட்ட முடியும் அப்போ மக்களுக்கும் நல்ல வருமானம் இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது ஆகவே வாருங்கள் நண்பர்களே இந்த ஐப்பசி மாதம் உங்களுடைய ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது என்ன சொல்லுது அப்படிங்கிறத முழுமையாக நாம் ஆராய்ந்து விடுவோம் பாருங்கள் அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே அற்புதமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு விளங்குகிறது தொழில் அமைப்புகளில் இருந்து எடுத்த காரியங்களிலெல்லாம் வெற்றி தைரியம் அதிகரிக்கும் மன வலிமை அதிகரிக்கும் பயம் நீங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் விளங்குகிறது லாபஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசியில் இருப்பது சிறப்பு பொதுவாக மிதுன செவ்வாயும் சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயும் தைரியத்திற்கு அதிபதியாக விளங்குகிறார்கள் நேற்று வரலும் இன்றைக்கி எப்படி தான் இவ்வளோ தைரியம் வரல நீங்கள் எப்படி இப்படி பேசுகிறான் பாருங்களேன் ஆச்சரியமாக இருக்கு அப்படின்னு அடுத்தவங்க பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய வகையிலே பல வகையான வெற்றிகளை பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது மிதனராசி நேயர்களே எடுத்த காரியங்களிலெல்லாம் வெற்றி நினைத்தவற்றிலெல்லாம் வெற்றி பெறக்கூடிய அற்புதமான யோகம் இந்த மாதம் உங்களுக்கு அமைகிறது ராசி என்பர்களே ஏன்னா இந்த வெற்றி அப்படிங்கிற வார்த்தையை பதிவு செய்கிறேன்னா இதுக்கு முன்பாக நிறைய தோல்விகளை சந்தித்திருப்பீர்கள் நிறைய ரொம்ப யோசித்து நிதானமாக அவசரப்படாமல் நிதானமாக சிந்தித்து ஒரு செயல் பண்ணியிருப்பீங்க அதில் ஒரு தோல்வி ஒரு இழுபறி ஒரு போராட்டம் நொந்து நூடுல்ஸ் ஆகிருப்பீங்க காலம் நேரம் உங்களை வச்சு செஞ்சுருக்கோம் ஒரு ஒரு பெரிய அனுபவத்தை ஒரு கசக்கு கசக்கி உங்களுக்கு ஒரு அனுபவத்தை கொடுத்துருக்கோம் ஜிஜோ நம்ம என்னடா இவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கும் இவ்வளோ நிதானமாக இருக்கும் இவ்வளோ பொறுமையாக இருக்கும் இவ்வளோ பொறுமையாக சிந்திச்சு யோசிச்சு டீப்பாக அனலைஸ் பண்ணி நான் ஒரு விஷயத்தை செய்கிறேன் அதில் ஒரு சட்ட சிக்கல் வருதுன்னா கால நேரம் தானே சாமி காரணம் அப்போ இந்த மாதிரியெல்லாம் அனுபவங்களை பெற்ற மிதுன ராசி அன்பர்களே இதோ உங்களுக்கு வெற்றிக்கான காலம் நேற்று வரலும் பயந்து பயந்து உட்காந்துருப்பீங்க நம்மளால் முடியுமா முடியாதா அவன் தரலைன்னா என்ன பண்ணுறது அவன் விட்டுட்டானா என்ன பண்ணுறது அந்த பயம் இருந்திருக்கும் ஆனால் இந்த ஐப்பசி மாசத்தில் அதெல்லாம் அவன் கிடக்கலாம் புண்ணாக்கு போடுறா அவனை பார்த்துக்கலாம் கொடுக்குறியே இல்லையா நீ எப்போ அந்த தைரியம் உங்களுக்கு வந்துவிடும் அப்போ நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு காணப்படும் அது எந்த பிரச்சனையாக வேண்டுமானாலும் இருக்கலாம் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குதுன்னு பார்த்துக்கணும் லாங் டைம் ப்ராப்ளம்ஸ் நீண்ட கால பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காணக்கூடிய மாதமாகவும் நல்லது ஒரு தைரியமான ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது வெற்றிக்கான மாதமாக அமைகிறது எதில் உங்களுக்கு வெற்றி வேணும் நீங்க எதில் ஜெயிக்கணும் நாம் சொல்லக்கூடிய சாமி நீங்கள் ஜெயிப்பீங்கன்னு சொல்லியிருப்பீங்களே நான் என் வேலையில ஜெயிப்பேனா என் தொழிலில் ஜெயிப்பேனா என் குடும்பத்தில் ஜெயிப்பேனா நான் சமுதாயத்தில் ஜெயிப்பேனா பிறப்பு ஜாதகத்தை கொண்டு இது மாதமாக உங்களுக்கு அமைகிறது மிதனராசி நேயர்கள் தொழில் அமைப்புகள் எப்படி சாமி இருக்கும் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தான் ஒரு பிசினஸ் ஆக இருக்கலாம் நிறுவனங்களாக இருக்கலாம் கம்பெனியாக இருக்கலாம் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம் அல்லது ஒரு உற்பத்தி நிறுவனங்களாக இருக்கலாம் மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸாக இருக்கலாம் சிப்கார்ட் நிறுவனங்களாக இருக்கலாம் பெரிய பெரிய ஃப தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம் அல்லது ஒரு ஆஃபீஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் விவசாயிகளாக இருக்கலாம் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க கார்மெண்ட்ஸ் பண்ணக்கூடியவங்க ஃப்ளவர்ஸு ஃப்ரூட்ஸு வெஜிடபுள்ஸு மினரல்ஸு அப்போது தானிய உற்பத்திகள் விவசாயிகள் அதே போல் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்ஸு மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள் ஸ்கூல் காலேஜஸ் எல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள் ஹோட்டல் இண்டஸ்ட்ரி ரெஸ்டாரண்ட்ஸு அப்புறம் நீங்கள் ரியல் எஸ்டேட்டு மெயினாக இந்த ரியல் எஸ்டேட்ஸ் பில்டர்ஸ் நம்ம எத்தனையோ பில்டர்ஸை பார்க்குறோம் ஹார்ட்வேர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் பிளாஸ்டிக் இண்டஸ்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவங்க ஸோ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் மிதுன ராசி அன்பர்களே தொழில் துறையை பொறுத்தவரை பொறுத்த வரைகிற இந்த மாதம் ஐப்பசி மாதம் பிசினஸ் அற்புதமா இருக்கும் இந்த வருஷத்திலேயே ரொம்ப டாப் இன்கம் அப்படின்னா இந்த ஐப்பசி மாசத்தை உங்களுக்கு சொல்லலாம் நல்லா இருந்தது சாமி எனக்கு அந்த ஐப்பசி மாசம் சூப்பரா இருந்தது வருமானம் நல்ல அபரிமிதமான வருமானமாக இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் வியாபாரம் சிறப்பானதாக இருக்கும் கவலை வேண்டாம் மிதுன ராசி என்பர்களே அப்படி அந்த பிஸ்னஸில் ஏதேனும் ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் சாமி நீங்கள் இப்படி சொல்கிறீங்க எனக்கு பிஸ்னஸே நடக்கலையே நான் இப்படி இருக்கேனே ஜீரோவாக இருக்கனே இல்லைனா எனக்கு இவ்வளோ போராட்டமாக இருக்கேன் அப்படின்னு ஒரு மிதுன ராசி அன்பர்கள் சொல்கிறாருன்னு வச்சுப்போமே அப்போ உங்கள் தலையெழுத்து உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் தான் பிரச்சனை இருக்குது மிதன ராசிக்கு என்னவோ பக்கத்துக்கிட்டே மிதன ராசி பாருங்கள் டாப்பாக தான் இருப்பாங்க அப்போ ப்ராப்ளம் உங்கள்கிட்ட தான் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை தான் உங்கள் ஊழ்வினை கருமால தான் அப்போ நீங்கள் சொல்கிறது தான் சமயம் ஆனால் அது எனக்கு நடக்கலையே அப்படின்னா அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் அதுக்கு காரணம் அதுதான் பேசும் அப்போ மிதனராசி என்பதிலே தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும் அது உள்நாட்டு பிஸ்னஸாக இருந்தாலும் அப்ராட் பிஸ்னஸாக இருந்தாலும் சிறப்பானதாகவே அமையும் அப்படி தொழிலையோ தொழில் செய்கிற இடத்துலேயோ ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமேயானால் நிச்சயமாக அதற்குரிய வழிபாடுகள் தெரிந்து பரிகாரங்களை அறிந்து கேட்டு தெரிஞ்சு அதை உடனடியாக சரி பண்ணிக்கிறது கொஞ்சம் வழிகாட்டுங்க சாமி அப்படின்னு சொல்லி அதை தெரிஞ்சு வழிகாட்டுவது சிறப்பு அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் மிதனராசி என்பவர்களே அற்புதமான காலம் குறிப்பாக வெளிநாட்டுக்கு போகிறதுக்காக காத்திருக்கக்கூடியவர்கள் வெளிநாட்டில் வசிக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும் நான் வெளிநாட்டில் இருக்க சாமி எனக்கு ஒரு விசா ப்ராப்ளம் இருக்குது ஒரு என்கொயரி இருக்குது ஒரு இமிகிரேஷன் ப்ராப்ளம் இருக்குது ஒரு ரினியூவல் ப்ராப்ளம் இருக்குது அல்லனா இப்போ ஜாப் கண்டினியூட்டி இருக்குமானு தெரியல நான் இன்னும் ஆறு மாதம் தான் இருப்பேன் மூணு மாதம்தான் இருப்பேன் அதுக்குள்ளே எனக்கு வேலை கிடச்சிருமா அல்லது வேலை செஞ்சிட்ருக்கேன் அந்த கம்பெனி எனக்கு ரினியூவல் பண்ணுவாங்களான்னு தெரியல ஸோ இந்த மாதிரி வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் மிதுன ராசி என்பர்களே சிறப்பாக உள்ளது குறிப்பாக வெளிநாட்டில் ஜாப் ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் உடனடியாக சரியாக கூடிய நேரம் கவலை வேண்டாம் மிதுன ராசி என்பர்களே அப்போ அதுக்கு என்ன சாமி பண்ணணும் அதுக்குரிய வழிபாடுகள் செய்து பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் உங்கள் வேலை உங்களுக்கு உறுதியாக இருக்கும் கவலை வேண்டாம் அதே போல் எனக்கு வேலை போயிடுச்சுங்க சாமி அல்லது வேலை செய்கிற இடத்துல பிரச்சனையாக இருக்குதுங்க சாமி ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டாங்க இன்சல்ட் பண்ணிவிட்டாங்க என்ன ரொம்ப ஒரு சிக்கலில் மாட்டி விட்டுட்டாங்க சாமி நான் கீழே விழுந்துட்டேன் அடிபட்டுடுச்சு நான் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறேன் அல்லது நான் ஒரு கம்பனில் வேலை செய்கிறேன் உடம்புல அடிபட்டுடுச்சு அப்படி இல்லைன்னா ஒரு கம்பலில் நல்ல பொசிஷனில் இருக்கேன் ஏன்னா தூக்கி வெளியில் போட்டாங்க ஒரு ஒரு பெரிய சிக்கலில் மாட்டி விட்டுட்டாங்க சாமி என்னை பயமா இருக்கு ஒரு ஜெயில் யோகம் வந்துடுமோ ஒரு வம்பு வழக்கு வந்துடுமோ எங்க வெளிநாட்டுல போய் நம்ம சிக்கல்ல மாட்டிப்போமோன்னு பயமா இருக்கு அந்த மாதிரி எல்லாம் திடீர் பிரச்சனைகள் அப்படி திரும்பி பிரச்சனை நடந்து முடிஞ்சிடும் அப்ப அந்த மாதிரியான திடீர் பிரச்சனைகள் மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமே இது எப்படி நடந்தது இவரா இப்படி செஞ்சாங்க என்னால் நம்பவே முடியல சாமி எங்க ஓனரை அவ்வளோ ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருப்பாங்க எப்படி தான் இது மிஸ்டேக் நடந்ததுன்னே தெரியல அது மாதிரி வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிட்டே போல் எக்ஸ்பீரியன்ஸ் தான் அப்போது அந்த மாதிரியான வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த வேலை செய்கிற பிரச்சனைகள் குறையும் அதே போல் டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள் பிரைவேட்டாக இருக்கலாம் கவர்மெண்ட்ஸாக இருக்கலாம் பதவி போட்டிகளாகவும் அது இருக்கலாம் ப்ரைவேட்டில் பதவி போட்டிகள் கௌரவமான பதவி போட்டிகள் அந்த மாதிரியான பதவிப் போட்டிகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட ஜெயிப்பு உங்களால் ஜெயிக்க முடியும் வம்பு வழக்குகளை நீங்கள் ஜெயிப்பீங்க கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே அப்போ எதிரிகளுடைய தொந்தரவுகள் எது எப்படி இருந்தாலும் அது எந்த இடத்தில் இருந்தாலும் உங்களுடைய எதிரிகள் எவ்வளவு வலுவானவர்களாக இருந்தாலும் அல்லது அது எப்பேற்பட்ட வம்பு வழக்குகளாக இருந்தாலும் அது குடும்ப குடும்ப ஃபேமிலி ரிலேட்டடாக இருக்கலாம் ஃபேமிலி சப்ஜெக்டாக இருக்கலாம் அசட் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம் ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம் பில்டராக இருக்கலாம் அல்லது ஜாப் ரிலேட்டடாக இருக்கலாம் அல்லது பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கலாம் அப்போ அந்த வம்பு வழக்குகள் எப்படி எப்படிப்பட்டதாக இருந்தாலுமே அல்லது எந்த என்கொயரியாக இருந்தாலும் அன்னை வாராகியின் துணை இருக்குமே ஆனால் வெற்றி உங்களுக்குத்தான் என்பதை மறந்து விடாதீர்கள் ராசி என்பர்களே அப்போ அதை வாராகிய பிடிச்சு நீங்க ஜெயிக்கணும் அதுதான் விஷயம் அப்போ இது வெற்றிக்கான மாதம் இது ஜெயிக்கக்கூடிய மாதம் ராசி அன்பர்களே ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிருவோம்னு சொல்றீங்களே சாமி நான் ஜெயிப்பேனா அந்த வெற்றி எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அதுக்கு உங்கள் பிறப்பு தான் பேசும் அப்போ இந்த ஐப்பசி மாதம் ஜெயிக்கக்கூடிய மாதமாக அமைகிறது உங்களுக்கும் அந்த வெற்றி கிட்டும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி